அனைவருக்கும் வணக்கம். Welcome to Jo's kitchen. இன்றைக்கி நம்ம ஜோஸ் கிச்சனில் கவிஞர் காளிதாசன் அவர்களை பற்றி ஒரு கதை தான் பார்க்க போகிறோம். தாரா என்ற நகரத்தை போஜன் என்னும் மன்னன் ஆண்டு வந்தான். அவனது அரசவையில் காளிதாசன் என்னும் மாபெரும் கவிஞர் இருந்தார். ஒருமுறை போஜராஜனுக்கு விபரீத ஆசை ஒன்று ஏற்பட்டது. அழகாக கவிதை எழுதுகின்ற காளிதாசனின் வாயால் தனக்கு ஒரு இரங்கற்பா பாடி கேட்க வேண்டும் என்பதுதான் அது. ஒருவர் இறந்த பின் அவரை நினைத்து பாடுவதே இரங்கற்பா. சரஸ்வதி தேவியின் அருளை பெற்ற தன் வாயால் ஒரு வார்த்தை சொன்னால் அது அப்படியே பழித்துவிடும் என்பது காளிதாசனுக்கு தெரியும். எனவே மன்னனின் விருப்பத்தை நிறைவேற்ற உடன்படாமல் அரண்மனையை விட்டே வெளியேறிவிட்டார் காளிதாசர். காளிதாசனை பிரிந்த போஜ மகாராஜன் மிகுந்த துயரத்திற்கு ஆளானான். துறவி போல வேடமணிந்து பல நாட்கள் காளிதாசனை தேடி அலைந்தான். இறுதியில் ராஜ்யத்தின் எல்லையில் காளிதாசனை கண்டுபிடித்தான். அருகில் சென்று வணங்கினான். காளிதாசன், எங்கிருந்து வருகிறீர்கள் என்று அவனை கேட்டார். மாறுவேடத்திலிருந்த போஜன் தாரா நகரத்திலிருந்து வருகிறேன் என்றான். அப்படியா, அங்கே போஜராஜன் நலமாக இருக்கிறாரா என்று காளிதாசன் கேட்டார். ஐயோ, அதை எப்படி சொல்வேன், போஜராஜன் மரணமடைந்தார் என்று போஜனே சொன்னான். சொல்லொண்ணாத துயருடன் தரையில் வீழ்ந்த காளிதாசன் வாயில் எழுந்தது இரங்கற்பா. இன்று தாரா நகரம் நிராதரவானது, பண்டிதர்கள் சமூகம் சின்னாபின்னமானது. ஏனெனில் போஜராஜன் மரணமடைந்தான் என்று அர்த்தம் வரும்படி கவிதை புனைந்தார். காளிதாசன் வாக்கு உடனே பலித்தது. அதுவரை பேசிக்கொண்டிருந்த துறவி பொத்தென்று தரையில் வீழ்ந்தார். பலவீனமான குரலில் நானே போஜன் என்று சொன்னார். காளிதாசன், மகாராஜா, இப்படி ஏமாற்றி விட்டீர்களே என்று வருந்தி உடனே அந்த கணமே கவிதையை மாற்றி பாடினார். இன்று தாரா நகரம் மகிழ்வு பெற்றது. சரஸ்வதியும் ஆனந்தமடைந்தாள். பண்டிதர்கள் குதூகலமடைந்தனர். காரணம், போஜன் மண்ணுலகில் அவதரித்தார் என்று பொருள் வரும்படி கவிதையை மாற்றியிருந்தார். போஜனும் உயிர் பிழைத்தான். பல காலம் காளிதாசனும் போஜனும் அறிவாற்றல் மிகுந்த நண்பர்களாக, கவிஞரும் ரசிகனுமாக வாழ்ந்தனர். இன்றைக்கி இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.